அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கேது பகவானை பத்தி வந்து பார்க்க போறோங்க. கேது பகவானுடைய ரகசியங்கள் என்ன, அவருடைய காரகத்துவங்கள் என்ன, அவர் வந்து உலக மக்களுக்கு எதை கொடுப்பார், எதை கொடுக்க மாட்டார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க போறோம். அவருடைய தசை எத்தனை வருஷம், அந்த தசையுள் இருக்கக்கூடிய புக்திகள் எத்தனை வருஷம், இதெல்லாம் பார்க்க போறோம். அந்த புக்திகள் நீங்க எந்த ராசியா எந்த லக்னமா இருந்தா என்ன பலனை செய்யும், எல்லா விஷயத்தையும் வந்து பார்க்க போறோங்க. கேது பகவான் ஞானக்காரகன், மோட்சக்காரகன், ஆன்மீகக்காரகன். நவ கிரகத்திலேயே அருமையான கிரகம், ஃபேண்டாஸ்டிக்கான கிரகம். இவருடைய மகத்துவம் தெரிந்தவர்களுக்கு தான் இவர் யாருன்னு தெரியும். அதாவது கோவிலுக்கு நம்ம போறோம், அங்க போய் பார்த்தோம்னா சாமி சிலை இருக்கும். சில பேருக்கு கல்லா தான் தெரியும், ஆனா சில பேருக்கு நிஜமாவே உருவமா தெரியும். இன்னைக்கும் அந்த மாதிரி இருக்கு. எல்லாருக்கும் அப்படி தெரிஞ்சிடாது, உருவமா தெரிஞ்சிடாது. அதே மாதிரி கேது பகவானை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு, அறிஞ்சவங்களுக்கு, உணர்ந்தவங்களுக்கு தான் அவர் வந்து எப்பேற்பட்ட ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பிளானட்னு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தசையில ஏகப்பட்ட கெட்டதை செய்வார், கர்மாவை செய்வார். ஆனா அவரை விட ஒரு அற்புதமான கிரகம், அவரை விட இந்த உலகத்துல இருந்து வெளியே போனோம்னா, முக்தி அடையணும்னா, இறைவன் கிட்ட போனோம்னா, எங்க சுத்தினாலும் ஃபைனலா அங்கதான் வரணும். எங்க வேணா சுத்தலாம். சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, இந்த புழுவா பிறந்து, பூச்சியா பிறந்து, மிருகமா பிறந்து, குரங்கா பிறந்து, இப்படி எல்லாம் பிறந்த பிறகு மனிதனாக வந்து நம்ம வரோம். இந்த மனிதனா வந்த பிறகு கூட அந்த புக்தி நம்மளை விட்டு போவாதான். இந்த மாயை தேடி சுத்தி பல ஜென்மங்கள் எடுத்து அந்த ஜென்மத்துல ஒரு ஸ்டேஜ்ல ஞானம் வந்து, அந்த ஞானம் வந்த பிறகுதான் இந்த கேது பகவான் நம்மளை வந்து முக்தி கொடுத்து வெளியே அனுப்புவார். ரைட்டுங்களா? ஃபைனலா இங்க இருக்கிற எல்லா ஜீவராசியும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு வெளில போகணும். நான் சொல்றது மரணத்தை கிடையாது, அந்த ஆன்மா வந்து வெளியே போகணும். அதனுடைய முக்கியமான கிரகமே இவர்தான். இந்த உலகத்தை விட்டு இந்த ஆத்மா வெளியே போகணும், திருப்பி வரக்கூடாதுன்னா அதுக்கான ஒரு முக்கியமான கிரகம் இதுதான். விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு கேதுவை பத்தி தெரியும். சித்தர்கள், ரிஷிகள், முனிகளுக்கு கேதுவை பத்தி தெரியும். ரைட்டுங்களா?
காசு மேல ஆசைப்படுறவங்க, பதவி மேல ஆசைப்படுறவங்க, பொருள் மேல ஆசைப்படுறவங்க, பொன் மேல ஆசைப்படுறவங்க, பெண் மேல ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இவரை பார்த்தா பிடிக்கவும் பிடிக்காது, தெரியவும் தெரியாது. ஓகேங்களா? அதை உணரக்கூடிய சக்தியும் கிடையாது. பொன் மேல, பொருள் மேல, பெண் மேல, எல்லாத்து மேல ஆசைப்பட்டு அந்த ஆசையெல்லாம் தீர்ந்து இதுக்கு மேல இறைவன் தான் கெதின்னு போற டைம்ல இவர் வந்து அந்த ஜென்மத்துல வெளியே எடுப்பார். நவ கிரகத்துல 8 கிரகங்களும் மாயத்தை செய்பவர்களே, இவரை தவிர. இவர் தான் original planet, original only one planet. 8 கிரகங்களும் மாயம் செய்பவர்களே. சூரியனா இருக்கட்டும், சந்திரனா இருக்கட்டும், ராகுவா இருக்கட்டும், யாரா சுக்கிரனா இருக்கட்டும், குருவா இருக்கட்டும், எல்லாரும் நம்மளை திருப்பி திருப்பி நமக்குள்ள ஆசையை வளர்த்து, நமக்குள்ள பேராசையை வளர்த்து, நம்மளுக்குள்ள கெட்ட எண்ணங்களை வளர்த்து இது பண்றவங்க தான். ஆனா இவர் தான் நம்மளை வந்து வெளியே எடுப்பாரு. இவரை பத்தி உணரணும்னா ஒரு 2-3 ஜென்மம் இது பண்ணி தான் அதுக்கப்புறம் வந்து ஃபைனலா ஒரு ஜென்மத்துல இவர் வந்து ஜாதகத்துல ஒரு இடத்துல உக்காந்து வெளியே தள்ளுவார். இனி இந்த ஆத்மா இந்த சைடே வரக்கூடாது, கிளம்புன்னு சொல்லி வெளியே தள்ளுவார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கிரகம் இவரோட தசையில. அதனாலதான் சித்தர்கள் ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லி வச்சிருக்காங்க. ராகு வந்து எல்லா மாயங்களையும் கொடுப்பார், பொண்ணு பொருள் எல்லாத்தையும் கொடுப்பார், கூட கர்மாவையும் கொடுத்துருவார். எப்படி? பொண்ணு பொருள் வசதி நிலம் கிலம் வீடு சொத்து கித்து எல்லாத்தையும் கொடுப்பார், கூட கர்மாவையும் கொடுத்துருவார். இவர் எல்லாத்தையும் புடுங்குவார், கர்மாவையும் சேர்த்து புடுங்கிடுவார். ராகு கேது நிழல் கிரகங்கள். ஒன்னு மிகப்பெரிய அற்புதத்தை செய்யும், இன்னொன்னு மிகப்பெரிய வேற ஒரு அற்புதத்தை செய்யும். ராகு எப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் ஆக்குறாரோ, 1000 கோடி 10,000 கோடி அந்த அளவுக்கு ராகு தசையில வந்து அந்த மனிதரை பெரியாள் ஆக்க முடியும். இன்னைக்கு நான் எத்தனையோ வீடியோல ராகு வீடியோல சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நம்ம முன்னாள் சிஎம் எல்லாருமே ராகு தசையில வளர்ந்தவங்க தான். நம்ம கிரிக்கெட் பேட்மேன் தோனி, மகேந்திர சிங் தோனி ராகு தசையில தான் வளர்ந்தாரு. எல்லாருமே தலைவர்கள் நிறைய பேர் ராகு தசையில தான் பணக்காரனாங்க, ராகு தசையில தான் அரசியல்ல பெரியாள் ஆனாங்க, ராகு தசையில தான் ஹீரோ ஆனாங்க, சூப்பர் ஸ்டார் ஆனாங்க. ரைட்டுங்களா? இதெல்லாம் அவரு கொடுப்பார். அதுக்கு அப்படியே தலைகீழ இவர் என்ன பண்ணுவார்? ஞானத்தை கொடுப்பார், மோட்சத்தை கொடுப்பார், ஆன்மீகத்தை கொடுப்பார். வசதியா இருக்கிற ஒருத்தனை போய் கோவில் வாசல்ல போய் உட்கார வைப்பார்.
அதுதான் உண்மை. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாதான் வெளியே போக முடியும். எந்த சித்தரும் அரண்மனைக்குள்ள உக்காந்துக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இறைவன் கிட்ட போல. நீங்க இந்த சிவன் கோவில்ல சிவபெருமான் ஆலயத்துல 63 நாயன்மார்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் அவங்க உருவம் எப்படி இருக்குதுன்னு போய் பாருங்க. அவங்களோட போட்டோஸ் இருந்தா பாருங்க, எப்படி இருக்கிறாங்க பாருங்க. ஒண்ணுமே இல்லாம தான் இருப்பாங்க, சட்டை இருக்காது, ஓகேங்களா? அந்த மாதிரி தான் வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எல்லாத்தையும் விட்டுட்டு தான், இந்த பணம் பொன் இந்த பேராசை எல்லாத்தையும் விட்டுட்டு தான் அங்க வந்து போக முடியும், இறைவன் கிட்ட போக முடியும். அதை தான் இவர் வந்து அவரோட தசையில உணர்த்துவார். ராகு எல்லாத்தையும் கொடுத்து கர்மாவை கொடுப்பார். இவர் வந்து ஞானத்தை எல்லாத்தையும் கொடுத்து இந்த உலகம் எதுவுமே இங்க இருக்கிறது எதுவுமே உண்மை கிடையாது, இது எல்லாமே போலின்றதை உணர வச்சு கர்மாவை வெள்ளெடுப்பார். அதனாலதான் சித்தர்கள் ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை. அதாவது அந்த மாயங்களை எல்லாம் கெடுப்பார். அவர் வந்து உங்களை கெடுக்க மாட்டார். அதை நீங்க அப்படி தப்பா புரிஞ்சுக்க கூடாது. உங்களை கெடுக்க மாட்டார். நீங்க இருக்கிற பேராசை அந்த இதெல்லாத்தையும் வந்து கெடுத்து அழித்து முக்தி கொடுப்பார். சரிங்களா? அவர் வந்து ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கிரகம். இவருடைய தசை வந்து பாத்தீங்கன்னா 7 வருஷம். ஆனா இந்த தசையை கிராஸ் பண்றது இருக்குது பாருங்க, சொல்லிடலாம். அதாவது இறைவன் கிட்ட போறது, ஞானம் பெறுவது, முக்தி பெறுவது பேசிடலாம், ஓகேங்களா? ஆனா அதை அனுபவிக்கிற ஒரு அமைப்பு இருக்குது பாருங்க, அது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் மிகப்பெரிய கஷ்டங்களை சந்தித்தவர்கள் கேது தசையில சந்திச்சிருக்காங்க. அப்படியே குடும்பத்தை இழந்திருக்காங்க, உச்சியில இருந்து கீழே விழுந்திருக்காங்க, பெரிய பணக்காரரா இருந்து ரோட்டுக்கு வந்திருக்காங்க, பெரிய கோபுரத்துல இருந்து அப்படியே அந்த கோபுரம் அப்படியே சரிஞ்சு வந்திருக்காங்க. அப்படியே இந்த கேது தசையை விட ஒரு ஒரு பயங்கரமான அது எல்லாத்தையும் கம்மி பண்ணிடும், எல்லாத்தையும் குறைச்சி விட்டுரும், சுருக்கிடும். அந்த மாதிரி இந்த கேது தசையில் பாதிக்கப்பட்டவர்கள், அந்த கர்மாவை இழந்தவங்க, பெரிய பெரிய நிறைய சொத்து இருக்கிறவங்க கூட எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு கோவில்ல உட்கார்ந்து இருக்கிறவங்க கூட வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். சரிங்களா? எதுவுமே வேணாம், எவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்கு, அதெல்லாம் விட்டு கூட வந்து உக்காந்துன்னு இருக்கிறாங்க. சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு தசை, மிகப்பெரிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய தசை, மிகப்பெரிய ஒரு அறிவை கொடுக்கக்கூடிய ஒரு தசை இந்த கேது தசை. பார்த்தீங்கன்னா 7 வருஷம். ஓகேங்களா? இந்த கேது தசையில கேது புக்தி வந்து பாத்தீங்கன்னா 4 மாசம் 27 நாள். நான் இதுக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா சுக்கிரன் குரு பத்திலாம் வீடியோ போட்டேன், மாசங்கள் மட்டும்தான் சொல்லுவேன். ஆனா கேதுவை பொறுத்த வரைக்கும் நாட்களும் சொல்றேன். ஏனென்றால் இவரோட தசையில ஒரு ஒரு நாளும் அவ்வளோ கடினமாக வந்து இருக்கும். ஒரு ஒரு நாளும் அவ்வளோ பெரிய வேலை. கடைசி நாள், ஒரு புக்தியோட கடைசி நாள் கூட எப்பேற்பட்ட சம்பவத்தையும் பண்ண முடியும். அப்பேற்பட்ட கிரகம் கேதுவோட பவர்ஃபுல்லான கிரகம் வேற எதுவுமே இல்லைன்னு நான்.
சனிலாம் கேதுக்கு பின்னாடி தான் நம்பர் 1 பாபர். மிகப்பெரிய கெடுபலனை ஒரு கிரகத்தால செய்ய முடியும்னா கேது தான் பண்ண முடியும். புழல் ஜெயிலுக்கு போங்க, ரேண்டமா ஒரு 50 ஜாடுங்க எதுங்க, அதுல எத்தனை பேர் கேது தசைக்குள்ள உக்காந்து இருக்காங்கன்னு, உள்ள கேது தசையில உள்ள இருக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க. ரேண்டமா எடுங்க. அப்பேற்பட்ட பயங்கரமான வேலையை செய்வார். கேது தசை கேது புக்தி 4 மாசம் 27 நாட்கள். கேது தசை சுக்கிர புக்தி 1 வருஷம் 2 மாசம். கேது தசை சூரிய புக்தி 4 மாசம் 6 நாள். கேது தசை சந்திர புக்தி 7 மாசம். கேது தசை செவ்வாய் புக்தி 4 மாசம் 27 நாள். கேது தசை ராகு புக்தி 1 வருஷம் 18 நாள். கேது தசை குரு புக்தி 11 மாசம் 6 நாள். கேது தசை சனி புக்தி 1 வருஷம் 1 மாசம் 9 நாள். கேது தசை புதன் புக்தி 11 மாசம் 27 நாள். ஓகேங்களா? இதுதான் புக்தியின் அளவு. இப்போ நீங்க கேது தசை வருதுன்னா உடனே நீங்க பயந்துட தேவை கிடையாது. இப்போ ஒருத்தர் சாப்ட்வேர்ல வேலை செய்யறாரு, ஒருத்தர் டாக்டரா இருக்கிறாரு, ஒருத்தர் பிசினஸ் பண்ணின்னு இருக்கிறாருன்னா உடனே பயந்துடலாம் வேண்டாம். ரைட்டுங்களா? கேது பகவான் எங்க இருந்தாலும் பயப்பட வேணாம், டென்ஷனாக வேணாம். உடனே நீங்க சாப்ட்வேர்ல இருக்கிறீங்கன்னா உடனே உங்களை தூக்கின்னு வந்து ரோட்ல விட்டுற மாட்டார். நான் வந்து கோபுரத்துல இருக்கிறவரை தூக்கின்னு போய் கோவில்ல உட்கார வைப்பாருன்றத அது வந்து லட்சத்துல சில பேர் இருப்பாங்க. சரிங்களா? எல்லாரையும் அப்படி பண்ண மாட்டார், தப்பா புரிஞ்சுக்காதீங்க. சாப்ட்வேர்ல இருக்கிறவங்க சாப்ட்வேர்லயே தான் வேலை செஞ்சுன்னு இருப்பாங்க, வேலையில இருக்கிறவங்க வேலையிலேயே தான் இருப்பாங்க, பிசினஸ்ல இருக்கிறவங்க பிசினஸ்லயே தான் இருப்பாங்க. ஆனா அவர் ஞானத்தை கொடுப்பார். அந்த இடத்துல இருக்க வச்ச என்ன கஷ்டத்தை கொடுக்க முடியுமோ அதை கொடுப்பார். புரியுதுங்களா? உடனே இப்ப கேது தசை வருதுன்னா உடனே எல்லாம் சரிஞ்சிரம்லாம் கிடையாது. 100ல 10 பேருக்கு சரியும் கேது தசையில. ரைட்டுங்களா? மிச்சம் இருக்கிற 90 பேர் அப்படியே தான் இருப்பாங்க, அந்தந்த வேலையில தான் இருப்பாங்க. நிறைய விஐபியே கேது தசையில டிராவல் பண்ணின்னு இருக்கிறாங்க, நிறைய பணக்காரங்களே கேது தசையில டிராவல் பண்ணின்னு இருக்காங்க. உடனே ரோட்டுக்கெல்லாம் வந்துட மாட்டாங்க. இவரு அந்த மாதிரி செய்வாருன்னு சொல்றேன். இவரு அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு கிரகம்னு சொல்றேன். சனி தசை 19 வருஷம் அவர் பண்றதை விட 3 மடங்கு இவரு பண்ணுவாருன்னு சொல்றேன். சனி தசை 19 வருஷம், இவரோட தசை 7 வருஷம். ஆனா 19 வருஷம் செய்ய வேண்டிய வேலைய 7 வருஷம் கிடையாது, 2 வருஷத்துல பண்ணிடுவார். அவ்வளோ பவர்னு சொல்றேன், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ நீங்க ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை செய்யறீங்க, நீங்க ஒரு தொழிலதிபரா இருக்கிறீங்க, நீங்க ஒரு பிசினஸ் பண்ணினா இருக்கிறீங்க, நீங்க ஒரு 50,000க்கு மேல சம்பாதிக்கிறீங்கனாலே உங்க ஜாதகத்துல கர்மா கம்மியா இருக்கும். நீங்க 50,000க்கு மேல சம்பாதிக்கிறீங்கனாலே உங்க ஜாதகத்துல குரு ஸ்ட்ராங்கா இருப்பார். உங்களுக்கு ஒரு சொந்த வீடு இருக்குது, ஒரு பிளாட் இருக்குதுனாலே, இல்ல நீங்க வாடகை வீட்டுல இருக்கிறீங்க ஆனா ஊர்ல ஒரு நிலம் இருக்குதுன்னாலே உங்களுக்கு சுக்கிரனும் செவ்வாயும் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ரைட்டுங்களா? சோ ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றவங்களே பேசிக்கா பாத்தீங்கன்னா கேது பகவான் அந்த ஜாதகத்தில் மிகவும் கர்மாவை கொண்டு இருக்க மாட்டார். இப்போ இந்த வீடியோ வந்து நான் வந்து ரொம்ப தைரியமா சொல்லுவேன். இப்போ இந்த வீடியோவை வந்து பேசின்னு இருக்கேன். கேதுவால் பாதிக்கப்பட போறவங்க இந்த வீடியோவை சத்தியமா பார்க்க முடியாது. ஃபியூச்சர்ல பாதிக்கப்பட்டவங்க இந்த வீடியோ பார்க்கலாம், ரைட்டுங்களா? ஆனா பாதிக்கப்பட போறவர்கள் இந்த வீடியோ பார்க்க முடியாது. இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கனாலே கேது உங்க ஃபர்ஸ்ட் கேதுன்ற ஒரு வீடியோவை நீங்க கிளிக் பண்றீங்கனாலே உங்களுக்கு ஏதோ ஒரு அளவுக்கு ஞானம் இருக்குதுன்னு அர்த்தம். இல்லைன்னா அவரெல்லாம் பார்க்க முடியாது. என்னோட கதை அவர் என் வாழ்க்கையில் என்ன பண்ணாருன்னு சொல்றேன். அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு அப்படியே கீழெல்லாம் கொண்டு வந்துட மாட்டார். ஆனா மிகப்பெரிய ஞானத்தை கொடுப்பார். சாஃப்ட்வேர்ல இருந்தாலும் அந்த மனிதனுக்கு ஞானத்தை கொடுப்பார். ஒரு பெரிய பொசிஷன்ல இருந்தாலும் எது உண்மை, சொந்தக்காரங்க யாரு, ஏழரை சனி கொடுக்கறத அப்படியே செய்வார். சொந்தக்காரங்க யாரு, உண்மையான நண்பர்கள் யாரு, மனைவி யாரு, கணவர் யாரு. சில பேரு மனைவிக்கு துரோகம் பண்ணின்னு இருப்பாங்க, வேற ஒரு பொண்ணோட கான்டாக்ட்ல இருப்பாங்க. கேது தசை வந்ததுன்னா காட்டி கொடுத்துருவார். கேது கிட்ட வந்து எதையுமே மறைக்க முடியாது. நீங்க பெரிய குற்றவாளியா இருக்கலாம், இது என்ன எதை வேணா ஸ்மக்லிங் பண்ணலாம், கஞ்சா கடத்தலாம், ரொம்ப தப்பு பண்றவரா இருக்கலாம், கொள்ளடிக்கலாம். கேது மட்டும் வந்துட்டாருன்னு வைங்க, கேது புக்தி கேது தசை வந்துருச்சுன்னு வைங்களேன், கேது தசையை பார்த்து நம்ம வந்து எல்லாரும் வந்து நம்ம வரலன்ன உடனே நம்ம வந்து ஹாப்பியெல்லாம் இருக்க முடியாது. எல்லா தசையில கேது புக்தி வரும். கேது தசை இந்த உலக மக்களுக்கு ஒரு 20% பேருக்கு தான் வரும். ஒரு இந்த உலகத்துல 800 கோடி மக்கள் இருக்காங்கன்னா அதுல ஒரு 20% மக்கள் தான் கேது தசையை பார்ப்பாங்க. மிச்சம் எல்லாரையும் வந்து கேது விட்டுருவாரான்னு கேட்டா கிடையாது. எல்லாருக்குமே எல்லா தசையிலயுமே கேது புக்தி வரும். அப்ப அதை எக்ஸிக்யூட் பண்ணிப்பாரு. அதுதான் சொன்னேனே, அவருக்கு எக்ஸிக்யூட், அவருக்கு ஒரு வேலையை செய்யறதுக்கு 19 வருஷம் தேவையில்ல, ரெண்டு வருஷம் போதும், 6 மாசம் போதும். அவரால் என்ன வேணாலும் பண்ண முடியும். ஞானத்தை கொடுப்பார். நம்ம இருக்கிற இடத்துல என்ன நடக்குது, நம்ம எதுக்காக வந்தோம், என்ன பண்ணின்னு இருக்கோம், எதன் மேல ஆசைப்படுறோம், என்ன செஞ்சுன்னு இருக்கோம், இந்த மாதிரி வந்து ஆன்மீகத்தின் மேல, கடவுள் மேல நிறைய பேர் கேது தசையில தான் கோவிலுக்கு போவாங்க.
கடவுளே இல்லைன்னு நாத்திகம் பேசினவர்கள் எல்லாம் கேது தசையில இறைவனே கதின்னு இருப்பாங்க. ஜோதிடமே பொய்ன்னு சொன்னவங்க எத்தனையோ பேர் இந்த வார்த்தையை என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஜோதிடத்தை மிகப்பெரிய முட்டாள்னு நினச்சுன்னு இருந்தேன் சார், ஆனா இந்த கேது வந்து தான் சார் இது எவ்வளோ பெரிய இதுன்னு எனக்கு காட்டினாரு. நிறைய பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, ஏகப்பட்ட பேர் சொல்லியிருக்காங்க. ஏகப்பட்ட பேருக்கு வந்து அந்த ஞானத்தை கொடுப்பார். அந்த ஒரிஜினல் என்னன்றதை காட்டுவாருங்க. ஒரிஜினல் என்ன, எதுக்கு இப்ப வேலை செஞ்சுன்னு இருக்கோம், எதுக்கு இங்க என்ன பண்ணின்னு இருக்கோம், எதுக்கு பிறந்தோம், எதுக்கு வளர்ந்தோம், என்ன பண்ணின்னு இருக்கோம், எதுக்கு சம்பாதிக்கிறோம், நம்ம இப்போ நம்ம ஒரு வீடு வாங்குறோம், அந்த வீடு வந்து எத்தனை நாள் அந்த வீட்டுக்குள்ள இருக்க போறோம், 20 வருஷம் கழிச்சு என்ன ஆகும், நம்ம ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு தான் போக போறோம். அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் வந்து இறைவன் மேல வந்து அவருக்கு ஆசையை வந்து இது பண்ணுவார். அந்த ஒரு ஒரு இதை கொடுப்பார், ஒரு தெளிவை கொடுப்பார். சரிங்களா? இந்த கேது தசை பேசிக்காவே வந்து பாத்தீங்கன்னா எந்த புக்திக்கும் கண்ட்ரோல் ஆகாதுங்க. அதுதான் இவரோட ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷலு. கேது தசை எந்த புக்தி, இப்போ வந்து இதுக்கு முன்னாடி ராகுவை பத்தி வீடியோ போட்டேன், சனியை பத்தி போட்டேன், சுக்கிரன் குருவை பத்தி எல்லாம் போட்டேன். அந்த தசையில அந்த புக்தி வந்து கண்ட்ரோல் பண்ணும். இப்ப தசையே உங்களுக்கு அவயோக தசையாக இருந்தாலும் புக்தி வந்து என்ன பண்ணும், கண்ட்ரோல் பண்ணும். இப்போ வந்து தசை வந்து உங்களுக்கு அவயோக தசை, ஆனா புக்தி வந்து உங்களுக்கு யோக புக்தி, உங்களுக்கு நல்லது நடக்கும். போன வீடியோல கூட சொல்லியிருப்பேன். ஆனா கேதுலாம் அப்படி கிடையாது. கேது வந்து புக்தியவும் கண்ட்ரோல் பண்ணுவாரு, அந்தரத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவாரு, சூட்சமம் பிராணத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவாரு, ஏழரை சனியும் கண்ட்ரோல் பண்ணுவாரு, அஷ்டமத்து சனியும் கண்ட்ரோல் பண்ணுவார், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவார். கேது தசை சில பேர் வந்து அவங்களுடைய அனுபவங்களை சொல்லுவாங்க, அதெல்லாம் வீடியோல சொன்னா நீங்க பயந்துருவீங்க, ரைட்டுங்களா? அந்த மாதிரி. ஆனா கேது தசையில அப்படியே வாழ்க்கை அப்படியே ஸ்மூத்தா போயின்னு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. கர்மா இல்லைன்னா ஸ்மூத்தா போயிடும், சிம்பிள். கர்மா இருந்ததுன்னா ஸ்மூத்தா போவாது. ஆனா அவர் எங்க உக்காந்தாலும் அவரால் கர்மாவை செய்ய முடியும், ரைட்டுங்களா? எங்க உக்காந்தாலும் அவரால் கர்மாவை செய்ய முடியும், எங்க உக்காந்தாலும் அவரால் என்ன வேணா பண்ண முடியும். உங்களுக்கு வந்து ஒரு கேது தசையில சுக்கிர புக்தி, உங்களுக்கு சுக்கிரன் தான் லக்னாதிபதி, உங்களுக்கு சுக்கிரன் தான் ராஜயோகர். அந்த புக்தியவே டம்மியாக்க முடியும். அந்த புக்தியிலேயே அந்த அப்பேற்பட்ட யோக புக்தியிலேயே அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அவர் கர்மாவை வச்சுதான் இது பிளே பண்ணுவாரு, ஜாதகத்தோடைய கர்மாவை வச்சுதான் பிளே பண்ணுவாரு. ஜாதகத்தோட ஸ்ட்ரென்த் எல்லாம் அவர் பார்க்கவே மாட்டார். சனியை விட பயங்கர, அதான் சொல்லிட்டேனே, சனியை விட பயங்கரமா. சனி பகவான் எப்படி ஏழரை சனி அஷ்டமத்து சனியில எந்த தசாபுக்தியவும் ஃபாலோ பண்ண மாட்டாரோ, கூட இருக்கிற எந்த கோச்சார பலனையும் ஃபாலோ பண்ண மாட்டாரோ, அதே மாதிரிதான் இவரும்.
சில போலீஸ்காரங்க எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸ்ட்ரிக்டான போலீஸ்காரவங்க, ஸ்ட்ரிக்டான கலெக்டருங்க இருக்கிறாங்க, எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தான் இவங்களும், சனியும் கேதுவும் ஒரே மாதிரி தான். அதனாலதான் வந்து கேதுவை வந்து சனி கூட கம்பேர் பண்ணாங்க. அதனால புக்திக்கு அவருக்கு பலன் சொல்றதே வந்து கொஞ்சம் இதுதான். ஏன்னா ஒரு தசையே ஒரு கர்மாவை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிச்சுன்னா அந்த தசையே அந்த மாதிரி தான் இருக்கும். ரைட்டுங்களா? ஆனா எல்லாருக்கும் அப்படி நடக்காது. வீடியோல சில விஷயங்கள் சொல்றேன், அதை நினைச்சு பயந்துடாதீங்க. ரைட்டுங்களா? ஓகே. இந்த கேது தசையில ஃபர்ஸ்ட் கேது புக்தி வரும், சுக்கிர அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர புக்தி வரும். நீங்க ரிஷப லக்னம் ரிஷப ராசி, துலா லக்னம் துலா ராசி, மிதுன லக்னம் மிதுன ராசி, கன்னி லக்னம் கன்னி ராசி, மகர லக்னம் மகர ராசி, கும்ப லக்னம் கும்ப ராசியில் பிறந்திருந்தீர்கள் என்றால் சுக்கிர புக்தி, சனி புக்தி, புதன் புக்தி உங்களுக்கு கேது தசையில கொஞ்சம் சுமாரா இருக்கும். ஆனா கேது தசையில கர்மா கம்மியா இருக்கிறவங்க வீடு வாங்குறதும் நான் பார்த்திருக்கேன், நிலம் வாங்குறதும் பார்த்திருக்கேன், கார் வாங்குறதையும் பார்த்திருக்கேன். ரைட்டுங்களா? அதான் கர்மாவை பேஸ் பண்ணி தாங்க ஒரு வேலை செய்வாரு. கேது தசை வந்து 2 வருஷம் எப்படி போகுதுன்னு பார்த்தாலே உங்களுக்கு எவ்வளவு கர்மா இருக்குதுன்னு நீங்களே ஜட்ஜ் பண்ணிடலாம். கர்மா ரொம்ப ஜாஸ்தியா இருந்ததுன்னா கேது தசை வரவே வேணாம். 6 மாசத்துக்கு முன்னாடியே அவர் வேலையை கட்டிடுவார். 6 மாசத்துக்கு முன்னாடியே இவர் டேக் ஓவர் பண்ணிடுவார் உங்களை. கிளாஸ் ரூம்குள்ள வரத்துக்கு முன்னாடியே உங்களை பிடிச்சி உள்ள போட்டுருவார். ரைட்டுங்களா? அந்த மாதிரி இந்த சுக்கிர புக்தியும் சனி புக்தியும் புதன் புக்தியும் நல்லா இருக்கும். நீங்க சுக்கிர அணி லக்னங்களில் பிறந்திருந்தீங்கன்னா, சுக்கிர அணி லக்னங்கள் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட லக்னம், புதனோடைய லக்னம், சனியோட லக்னம், ரிஷபம், துலாம், மகரம், கும்பம், மிதுனம், கன்னி. ரைட்டுங்களா? நீங்க குரு அணி லக்னங்கள்ல பிறந்திருந்தீங்கன்னா கடக லக்னம் கடகராசி, சிம்ம லக்னம் சிம்ம ராசி, மேஷ லக்னம் மேஷ ராசி, விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி, தனுசு லக்னம் தனுசு ராசி, மீன லக்னம் மீன ராசியில் பிறந்திருந்தீங்க என்றால் கேது தசையில உங்களுக்கு குரு புக்தி நல்லா இருக்கும், சூரிய புக்தி நல்லா இருக்கும், சந்திர புக்தி நல்லா இருக்கும், செவ்வாய் புக்தி நல்லா இருக்கும். ரைட்டுங்களா? ஃபர்ஸ்ட் வந்து 2 புக்தி நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் 3 புக்தி சூரிய சந்திர செவ்வாய் புக்திகள் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து குரு புக்தி நல்லா இருக்கும். ரைட்டுங்களா? ஒரு 4 புக்தி உங்களுக்கு கொஞ்சம் அந்த டைம்ல கொஞ்சம் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, வெளிநாட்டுக்கு போறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். இந்த வெளிநாடுன்னு ஞாபகம் வந்துருச்சு. கேது தசையில நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு குடும்பத்தோட இல்லாம அங்க போய் அவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு அவங்களே அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட துணியை துவைச்சிக்கிட்டு ஒரு ஜுரம் வந்தாலும் பாத்துக்க முடியாம அது வந்து ஒரு சுப பிரிவா போயிடும். வீட்டுல இருந்தா நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா எல்லா வேலை நடந்துரும், இவரு ஜாலியா ஆபீஸ் போயிட்டு வந்தா மட்டும் போதும். ஆனா இந்த கேது தசையில வெளிநாட்டுக்கு போற அமைப்பும் இருக்கு. அங்க போயிட்டு தனிமையை கொடுப்பார். கேது தசை, கேது என்றாலே யாரும் இல்லாத சூடான ஒரு பாலைவனத்துல சென்டர்ல விட்டா மாதிரி.
இல்லை என்றால் அடர்ந்த காட்டுக்குள் குளிர்ல அப்படியே சென்டர்ல விட்டா மாதிரி அப்படிதான் இருக்கும் நிறைய பேருக்கு கேது தசை. ஆனா பெரும்பாலான மக்களுக்கு அவங்க செய்யற வேலை அப்படியே போய்கிட்டு இருக்கும், அவங்க பண்ற பிசினஸ் அப்படியே போய்கிட்டு இருக்கும், அவங்க படிக்கிறது அப்படியே கொஞ்சம் போயிட்டு இருக்கும். சில பேருக்கு படிக்கிற டைம்ல கேது தசை வந்ததுன்னா கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்படும். கேது பகவான் முக்கியமாக லக்னம் 8, 6, 12 இந்த இடத்துல இருந்து தசையை நடத்தும் போது கொஞ்சம் அவங்க கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அவங்க மனம் சற்று பாதிக்கப்படுவதற்கு சான்ஸ் இருக்கு. அவங்களுக்கு அந்த டைம்ல ஒரு படிக்கிற டைம்ல வந்ததுன்னா அந்த டைம்ல கல்வி கொஞ்சம் தடைப்படுவதற்கும் சான்ஸ் இருக்கு. அவங்க கொஞ்சம் அப்நார்மலா நடக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ரைட்டுங்களா? அதே மாதிரி 8ல கேது இருந்து ஞானத்தை பெற்றவங்களும் இருக்கிறாங்க, கோவில் குளம்னு சுத்துறவங்களும் இருக்காங்க. எல்லாமே அந்த கர்மாவை பேஸ் பண்ணி தான் நடக்கும். இப்போ வந்து லக்னத்துல கேது இருந்தா அந்த பலனை எல்லாருக்குமே இந்த உலகத்துல இருக்கிற எல்லா கேது தசை அன்பர்களுக்கும் நடக்கும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி 8ல இருந்தாருன்னா கண்டிப்பா அவர் கெடுப்பாருன்னு சொல்ல முடியாது. 8ல இருக்கலாம், அவங்களோட கர்மா எப்படி இருக்குதுன்னு பார்த்து தான் நம்ம பலன் சொல்ல முடியும். ரைட்டுங்களா? இந்த மாதிரி மிகப்பெரிய ஆனா விஷயங்களை செய்வார். லக்னம் 6, 8, 12ல அந்த அவருடைய தசை வரும்போது, முக்கியமா தசை தான், புக்தியில அப்படி பண்ண மாட்டார். தசை வரும்போது அது எந்த வயசா இருந்தாலும் அந்த டைம்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவார். அந்த டைம்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருக்கும். 2, 7ல வந்து தசை வந்ததுன்னா, சின்ன வயசுல வந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. 2ஆம் இடத்தில் அமர்ந்து 7ஆம் இடத்தில் அமர்ந்து திருமணமான பிறகு தசை வந்ததுன்னா கணவன் மனைவியோட கொஞ்சம் இந்த மாதிரி சுப பிரிவு, இல்ல குழந்தை பெத்துக்கிறதுக்கு மனைவி போயிட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ரைட்டுங்களா? இல்ல வேலை விஷயமா இவங்க எங்கன்னா போயிட்டாங்க, இல்ல ஒரே ஊர்ல இருக்காங்க ஆனா வேற வேற இடத்துல இருந்து வேலை செய்யறாங்க, வேற வேற வீட்டுல இருக்காங்கன்னா பிரச்சனை கிடையாது. அந்த டைம்ல வந்து குடும்பத்தை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து 5ல இருந்து தசை நடத்தலாமா 9ல இருந்து தசை நடத்தலாமான்னா ஓகே. 5ல இருந்தும் தசையை நடத்தலாம், 9ல இருந்தும் தசையை நடத்தலாம், லக்னத்துல இருந்தும் தசையை நடத்தலாம். ஆனா 5ல இருந்தா அவர் நல்லதை மட்டுமே செய்வாருன்னு கேரண்டி கொடுக்க முடியாது. 10, 11ல இருந்தா நல்லது மட்டுமே செய்வாரு. 10, 11ல இந்த உலகத்துல இந்த எல்லா ஜோதிடர்களும் சரி, எல்லா மூல நூல்லையும் சரி, 10, 11ல ஒரு கிரகம் அமர்ந்தால் மிகப்பெரிய நன்மையை செய்யும் தான் சொல்லி வச்சிருக்காங்க. 10ல பாவ கிரகம் வந்து உக்காரணும்னு வாங்க, லாபஸ்தானத்துல 11ஆம் இடத்துல வந்து கிரகம் வந்து உக்காரணும்னு வாங்க. ஆனால் அதான் சொல்லிட்டேனே, கேதுவுக்கெல்லாம் ஃபார்முலாவே கிடையாது. எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ண மாட்டார். இந்த கேது தசையில பல நாள் குற்றவாளிகள் அகப்படுவாங்க. அது ஒண்ணு இருக்கு. எத்தனை இது வேணா ஏமாத்திடலாம். நீங்க கூட நியூஸ்ல எல்லாம் பாப்பீங்க, 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கொலை பண்ணியிருப்பார், 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கொலை பண்ணியிருப்பார். ஆனா இவர்கிட்ட இருந்து தான் தப்பிக்க முடியாது. அந்த மாதிரி வந்து ஒன் டைம் விட்டாலும் அடுத்த டைம்ல வந்து புடிச்சிருவாங்க, பயங்கரமா பிடிப்பாங்க. அதுதான் சொல்றது. ஆனால் கேது பகவான், இப்போ நான் வந்து இவ்வளவு விஷயங்கள் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஆனா இப்போ கேது தசை வருதுன்னா உடனே வந்து பயந்துடலாம் வேண்டாம். அவர் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுப்பார், நிறைய நம்ம வந்து முக்தி அடையறதுக்கு பாதையை கொடுப்பார், நிறைய நல்ல விஷயங்களை இது பண்ணுவார், நம்மளை மாத்திடுவார், நம்ம கேரக்டரே மாத்திடுவார். நீங்க ரொம்ப கோவப்படுறவங்களா இருந்தா கோவத்தை குறைக்க வச்சிருவார். உங்களுக்கு ஆணவம் இருந்தா ஆணவத்தை குறைச்சி விட்டுருவார். நீங்க வந்து எது உங்களுக்கு பெருசுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ, எனக்கு வந்து என்னோட வேலை தான் பெருசு, என்கிட்ட பணம் இருக்குது அதான் எனக்கு பெருசு, எது நம்ம வந்து ரொம்ப இதுன்னு நினைச்சுன்னு இருப்போமோ அதை உடச்சி விட்டு போயிட்டே இருப்பார். இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் ரொம்ப லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன், என் ஒய்ஃபு தான் எனக்கு வந்து பெரிய இதுன்னு நினைச்சா அதையும் உடச்சி விட்டுருவார். எல்லாத்தையும் தலைக்கீழையும் மாத்துவார். சில பேருக்கு அந்த தசை அப்படியே போய்கிட்டே இருக்கும். கர்மாவை வச்சுதான் அவர் வந்து ப்ளே பண்ணுவார். சில பேருக்கு கர்மாவே இல்லைன்னா அந்த தசை அழகா போய்கிட்டு இருக்கும், டிஸ்டர்பே பண்ணாது. கர்மாவை பேஸ் பண்ணி தான் ஒரு வாழ்ற டைம்ல எல்லாம் இருக்கும்போது புரியாது. நம்ம ஒண்ணுமே இல்லாம இருக்கும்போது தான் இந்த கிரகம் தான் ஒரிஜினல், இதுதான் நிதர்சனம்னு புரியும். சரிங்களா? இந்த பதிவுல கேது பத்தி பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.